ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ராகி மாவில் எப்படி புட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து தேங்காய் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். நான் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டை வந்து ஒரு கொஞ்சம் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதை வந்து அது மேலே அந்த மாவு மேலே ஊற்றி கொஞ்சம் நல்லா கலரி விடலாம். விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி அந்த மாவு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். கை நம்ம கையில் பிடிச்சோன்னா கொழுக்கட்டைக்கு எப்படி பிடிக்கும் அந்த மாதிரி நிற்கும். அதுக்கப்புறம் உதிர்ந்து விழும். அந்த அந்த அளவுக்கு இருக்கணும் மாவு, நல்லா உதிரியாகவும் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, பார்த்து பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து புட்டு செய்கிறதுக்குன்னு புட்டு குழல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் டம்ளர்லேயே வைக்கலாம். எந்த பாத்திரத்தில் வச்சாலும் ஓகே. நம்மளுக்கு அவுட்புட் வந்து அந்த மாதிரி புட்டு வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். நான் ஒரு டம்ளரில் நெய் தடவிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் நெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதை தடவிட்டு அதில் கீழே வந்து தேங்காய் பூ, மேலே மாவு, தேங்காய் பூ அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு குக்கரில் நம்ம எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தட்டில் வந்து நம்ம டம்ளரை வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ராகி புட்டு ரெடி. இதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கன்வெர்ட் பண்ணி அது கூட ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.